Hi hello friends, welcome to MRNC family. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சண்டே மதியம் எங்களுடைய லஞ்ச் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் பின் பண்ணியிருக்கிறேன், போய் பாருங்கள். இந்த வரமிளகா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சாதம் ஒரு சைடு வச்சு விட்டுட்டு இந்த சிக்கன் மட்டும் நல்லா கழுகி எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து வரமிளகாய், இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு மட்டும்தாங்க. நல்லா வேக விட்டு கொஞ்சமாக சுண்டை விட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த சிக்கன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா பசியோடு வந்து சாப்பிடும்போது தேனாமிர்தமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த சிக்கன் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குயிக்காக வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சிடலாம். அது நாட்டுக்கோழியில் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நாங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கிறோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாங்கள் வெளியே போன இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனி. பழனியில் இருக்கக்கூடிய மூட்டை சுவாமிகள், அதாவது பழனிசாமி சுவாமிகள் அவருடைய ஜீவ சமாதிக்கு தாங்க நாங்கள் போனோம். சூரிய பகவான் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பிரகாசிச்சுட்டு இருக்கிறாருன்னு. இவர் தான் வந்து மூட்டை சுவாமிகள், அதாவது பழனிசாமி சுவாமிகள். இவரோட ஆசீர்வாதம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃப்ரிட்ஜில் வாங்கி அதை வந்து ஒட்ட வச்சிருக்கிறேன். சூரியன் உதயமாகிறத அப்படியே ரசிச்சுட்டே வந்து நாங்கள் கணக்கம்பட்டி வந்து சேர்ந்துட்டோங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நாங்கள் இந்த கணக்கம்பட்டி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அந்த இடமெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டே அப்படியே வந்து நாங்கள் உள்ளே வந்து ஜீவ சமாதிக்கு வந்து வந்துட்டோம். இது உள்ளே போனதுமே இந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே மெதுவாக எல்லாமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு அவருடைய சமாதி பக்கம் வந்துட்டோங்க. எந்த சத்தமும் இல்லாமல் எல்லாருமே அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி போனோம். போனதுமே கற்பூரம் காட்டினாங்க, விபூதி கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கி பூசிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வெளியே எழுந்திரிச்சு வந்தாங்க. வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் காலையிலிருந்தே போட்டுட்ருக்குறாங்க. அது வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க.
ஒரு சிலர் வந்து அரிசி வந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து நன்கொடை வந்து கொடுத்துட்டு வராங்க. நாங்கள் வந்து நன்கொடை மட்டும்தாங்க கொடுத்துட்டு வந்தோம்.
அங்கே தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 2 மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி சமைச்சு சாப்பிட்டோம்.
போயிட்டு வந்து டயர்டில் நல்லா தூங்கிட்டேங்க. திங்கக்கிழமை காலையில் வந்து டைம் ஆயிடுச்சு. அவசரமாக ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துட்டேங்க. அதில் வந்து ஒரு 3 தக்காளி பழம், 2 பச்சை மிளகா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இதோட உப்பு, கருவேப்பிலை
சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4-5 மிளகு, இதெல்லாமே சேர்த்து தாளிக்கிறதுக்கு வந்து நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன்.
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெய் தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்குறோங்க. நல்லெண்ணெயில் வந்து இந்த டிஷ் வந்து நான் செய்ய போகிறேன். இது செய்யும்போது மண் சட்டியில் செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் புளிக்குழம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சிட்டோம் அப்படின்னா 2 நாளைக்கு கூட இது வந்து வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் வந்து ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம், மிளகு இதெல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே இது வந்து போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன். தட்டி வச்சிருக்கிற பூண்டு ஒரு 10 பல் பூண்டு வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தட்டி அப்படியே வந்து இதோட சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். கரைச்சி வச்சிருக்கிற தக்காளி வந்து மேலே இருக்கிற தக்காளி மட்டும் நல்லா பிழிஞ்சு எடுத்து இந்த எண்ணெயோடு சேர்த்து வணக்கிறதுக்காக நான் வந்து அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லாவே வெந்து வணங்கி வந்துருங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி கரைச்ச தண்ணி வந்து இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்தனால இந்த கலர் வந்து கிடச்சிருக்குதுங்க. வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து காரம் வந்து கம்மியாக இருக்குது. தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு எடுத்துருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும்.
இந்த குழம்புல மீன் சேர்க்கலாம், கருவாடு சேர்க்கலாம், காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து இப்போ உருளைக்கிழங்கு மட்டும் இருந்ததுனால நான் சேர்த்துருக்கிறேன்.
உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சதும் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து கொடுத்துடலாம். எந்த வகையான மீன் இருந்தாலும் இதே மாதிரி செஞ்சு மீன் உள்ளே போட்டு கொதிக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னாலும் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் காய்கறியும் வந்து பூசணிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஈஸியாக இருக்கக்கூடிய இந்த குழம்பு வந்து முடிஞ்சது, அவ்வளோதான். நான் லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன். சாதமும் சூடாக ரெடியாக இருக்கு. Thank you for வாட்சிங்.